ஹாய்டா, எல்லாருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்றைக்கு இதை பற்றி பார்க்க போகிறோம்டா, அந்த மரணத்துக்கு பிறகு ஆத்மாக்களுக்கு அந்த இறந்ததுக்கான சடங்குகள் செய்கிறோம் இல்லையா, அதை பற்றி வந்து என்னன்னா ஒரு பக்தர் கேட்குற, அம்மா அவங்க தானே நம்மளை விட்டு போயிட்டாங்க, அப்புறம் அடுத்த பிறவி எடுக்க போகிறாங்க, அதுக்கு நாங்கள் சடங்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா சொல்கிறாங்க, அதாவது சில ஆத்மாக்கள் வந்து அந்த சூசைட் பண்ணுற அப்படி அந்த ஆத்மாக்கள் இருக்குது இல்லையா, அம்மா சூசைட் பண்ணுறேன்னு சொல்லல, பட் சில ஆத்மாக்கள்னு சொல்லிட்டு பிறகு அவருடைய அண்ணனுக்கும் இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இந்த ஆத்மாக்கள்லாம் வந்து அதால் பறக்க முடியாது, அடுத்த நிலைக்கு போக முடியாது, அந்த அந்த இடத்துல நின்றும். ஸோ அதுக்கு உடலும் கிடைக்காது. ஸோ அப்படி சில ஆத்மாக்களால் வந்து இப்படி பறக்க முடியாது, சில இடங்களில் வந்து உயர்ந்த நிலையை அடைய முடியாதுன்றபடியாக தான் இந்த சடங்குகள் செஞ்சு அதை உயர்ந்த நிலையை அடைய வைக்கிறது. அதனால தான் இந்த சடங்குகள் செய்யணும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்மளை சுற்றி ஒரு ஒளிவட்டம் வந்து இருக்குதாம், அதாவது வந்து நம்மளை உடலை சுற்றி. ஸோ வந்து அதில் வந்து நாங்கள் பேசுகிற வார்த்தைகள், நம்ம செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து அதில் ரெக்கார்டிங்ஸாக பதியும். அது அப்புறம் வந்து நாங்கள் இறந்த பிறகு அது ஆத்மாவோட தான் அது வந்து சேர்ந்து வருமே தவிர்த்து உடலோட வராது. உடலால் ஒரு காரியம் செஞ்சாலும் அது ஆத்மாவுக்கு தான் போய் சேரும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அதால் இப்போ நீங்கள் உடலால் ஒரு வேலை செய்கிறீங்களா, அது ஆத்மாவுக்கு தான் போகும். இப்போ உடலை எரிச்சிட்டாங்க தானே, அது என்னோட எப்படி வரும் அப்படின்னு கேட்குறது தப்பு, அது ஆத்மாவோட தான் வரும். ஸோ அதுதான் கர்ம வினைகளாக மாறுது. அடுத்தது வந்து ஒரு இறந்த ஒரு ஆத்மா எத்தனை எப்போ பிறப்பெடுக்கும்னு கேட்டதுக்கு அம்மா சொல்கிறாங்க, சில ஆத்மாக்கள் வந்து 2-3 வருஷத்துக்கு பிறகு உடனே பிறக்கணும்னு அவசியம் இல்லையாம், அது விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னோட உடலை வந்து தேர்ந்தெடுத்து வருமா. அதாவது நிறைவேறாத ஆசைகளோட இருக்கிற அந்த ஆத்மாக்கள் மற்றது கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அது வந்து அடுத்த பிறப்பு வந்து எடுக்கும். அது 2 அல்லது 3 வருஷங்களுக்கு பிறகும் ஒரு ஆத்மா வந்து உடல் எடுத்து திரும்ப இந்த பூமிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒளிவட்டத்தை வந்து ஒளிவட்டம் 2 இருக்குது. அதாவது வந்து பொன்னிறமாக இருக்குது, கருப்பாக இருக்குது. கருப்புன்றது வந்து நாங்கள் அந்த தேவையில்லாத குறை பேசிக்கிட்டு மற்றவங்களை ஹர்ட் பண்ணிக்கிட்டு அப்படியான இதுகள் பேசிக்கிட்டு இருந்தோம்னா எங்களுக்கு அந்த ஒளிவட்டம் கருப்பாக மாறிடும், நம்மளால் இதை இங்கே விட்டு பறக்க முடியாது அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அந்த இடத்துல நிற்போம் இருந்ததுக்கப்புறம். அடுத்தது பொன்னிறம் அப்படின்னா அந்த இறைவனோட வாழ்ந்து இறைவனோட சிந்தனையில் இறைவனுக்காக அப்படி அந்த நல்ல விஷயங்களை கேட்டு நல்ல விஷயங்களை வந்து கதைக்கிறது அப்படியே வந்து பொன்னிறமாக ஒளிவட்டம் அப்படி வரும். இப்போ குரு இருக்கிறவங்க வந்து குருவுக்காக வாழ்ந்து குருவோட சொல்படி கேட்டால் பொன்னிறமாக மாறும். அதோட இறந்ததுக்கப்புறம் நம்மளோட உங்களுக்கு யார் குருவோ அவங்களே உங்களை கூட்டிகிட்டு போக வருவாங்கன்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. தானே தன்னை குரு வச்சுருக்காங்க, எல்லாருக்குமே அம்மா வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அம்மா வந்து இப்போ நேராக பார்க்கடி கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக பார்க்க சந்தர்ப்பம் அமையும். அது வரைக்கும் அம்மா மனசில் குருவாக வைக்க விருப்பம் இருக்கிறவங்க வச்சுக்கொண்டு அம்மாவை வந்து அம்மா கூட பேசி பழகுங்க கற்பனையில். அது அம்மாவுக்கு போய் கண்டிப்பாக 100% சேரும். இது அம்மாவே சொல்லியிருக்காங்க. இறைவன் இல்லை குரு வந்து மானசீகமாக வேண்டும் போது அந்த மானசீகமான இப்போது நீங்கள் கற்பனை பண்ணுறது அப்படி வாழும்போதே அது இறைவனுக்கு கண்டிப்பாக குருவுக்கு இல்லை இறைவனுக்கு போய் கண்டிப்பாக 100% சேரும்னு நம்ம அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் வீடியோ வந்து அமிர்த பொன்னகை அப்படிங்கிற யூடியூப் சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அருள்மொழிகள் உபதேச அமிர்தங்கள் எல்லாமே இருக்குது ஃபுல் வீடியோ. ஸோ தேவைப்படுறவங்க போய் அந்த சேனலில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாருமே வந்து இறைவனுக்காக குருவுக்காக வாழ்ந்து பொன்னுரு ஒளிவட்டமாக நம்ம மாறணும். கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை இருக்குது. எல்லாரும் இறைவனுக்காக வாழுங்க. ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.